இந்த பாதையில் பயணிக்கிற போது நிறைய சிக்கல்களை இந்த மக்கள் எதிர்கொள்வார்கள்.
என்ன நடக்குது இதுல?
எதிர்ப்பு தெரிவிப்பது கூட இது முதன்முறை கிடையாது. இதுக்கு முதல் வருஷம் வருஷம் இப்படி நடக்கல.
கொளுத்தி விடுறது. இது அநேகமாக வெள்ளிக்கிழமையிலேருந்து சனி ஞாயிறு.
டிராக்டரை கொண்டு வராங்க,
கொண்டு வரதாங்க. அது
ஓ
தள்ளி விட்டுறாங்க, அதில் ஊத்துறாங்க, அதான் இல்லையானு.
டாய்லெட் கழிவா சார்? அது டாய்லெட் கழிவு திருப்பி கொண்டு வராங்க police எல்லாம் நிக்கண்டு.
உளவு இயந்திரங்கள் குப்பைகளை ஏற்றி கொண்டு மாநகர சபையினுடையது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை செல்ல விடாமல்
அப்படியே வந்து வீட்டுக்கு பார்க்க சொல்லுங்க, இல்லையான
ஓ நாங்கள் ரோட்டு மறிக்கல, ஆக்கள் பொது போக்குவரத்துக்கு பாதிப்பு இல்லை. அவன் குப்பை வந்து உள்ளுக்கு போய் கொட்ட இயலாது. அவன்.
வெவ்வேறுபட்ட காவல் நிலையங்களிலிருந்து காவல்துறையினர் இந்த இடங்களுக்கு
කට්ටිය ඔක්කොම ලෙඩ වෙනවා.
வர சொல்லுங்க. நாங்க இப்ப கிளறி பார்ப்போம், இப்ப கிளறி பார்ப்போம், இல்ல இப்ப கிளறி பார்ப்போம். இதை கல்லுண்டா வெளியில நிற்கிறோம். குறிப்பா ஓட்டுமடம் இந்த பகுதியை வந்து அராலியை இணைக்கக்கூடிய இந்த பாதை அதிகமானாக்கள் இலகுவாக யாழ்ப்பாணத்துக்கு பயணிப்பதற்காக போயிருப்பார்கள். ஆனால் இந்த பாதையில பயணிக்கிற போது நிறைய சிக்கல்களை இந்த மக்கள் எதிர்கொள்வார்கள். துர்நாற்றம், வீதியினுடைய கலைகளில் வந்து பொழுத்தீன் பைகள், அதோட வந்து இருந்தா போல இந்த வீதியெல்லாம் புகை மூட்டமாக மாறிடும். என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த மாநகர சபையினுடைய கழிவுகள் வந்து இதுக்கு அண்மித்திரக்கூடிய பகுதியில் வந்து கொட்டப்படுறது. அங்கே கொட்டப்படைக்க வந்து குப்பையினுடைய கொள்ளளவு வந்து சில விலை கூடிடும். அதை குறைக்கிறதுக்காக எரிக்கப்படும், பிறகு மீள குப்பைகள் கொட்டப்படும், மீள எரிக்கப்படும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னால், ஒரு பத்து நாளைக்கு முதல் வந்து பார்க்க குப்பை எரிஞ்சு கொண்டு இருந்தது, பிறகு நூந்துச்சுது, பிறகு திருப்பி நேற்றைய நாளில் பார்க்க வந்து திருப்பி குப்பைகள் எரியப்படுகிறது. இது இன்றுக்கு நேற்றில் ஏறக்குறைய பத்து பதினைந்து வருடங்களாக தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இந்த உளவு இயந்திரத்தில் கொண்டு வரக்கூடிய குப்பைகள் எல்லாம் விலை போட்டு மூடி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, உக்கக்கூடிய கழிவுகள் மாத்திரம்தான் இந்த இடத்துல கொண்டு வந்து கொட்டப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டாலும் கூட அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை தாண்டி பல்வேறுபட்ட கழிவுப் பொருட்கள் தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, எரிக்கப்படுகிறது. இதுக்கு அங்கால பார்த்தா நிறைய ஊர்மனை இருக்கு, மக்களுடைய வசிப்பிடங்கள் எல்லாமே இதில் குறிப்பிட்ட அளவான தூரத்தில் இருக்குது. ஏன் இங்கே இருந்து ஊர் அல்லது இந்த இடம் தெரிஞ்சால் தெரியும், மானிப்ப வரையும் இந்த மேலே பார்த்தா புகமூட்டம் இருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வீதியால் பயணிக்கிற போது மூச்சு அடக்குது, இப்படியான பல்வேறுபட்ட பிரச்சனை. அதனால மக்கள் வீதிக்கிறங்கி இன்றைய குப்பை கொண்டு உளவு இயந்திரம் எல்லாத்தையும் மறித்து இந்த இடத்துல வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இந்த எதிர்ப்பு தெரிவிப்பது கூட இது முதன்முறை கிடையாது. இதுக்கு முதல் வருஷம் வருஷம் இப்படி நடக்கல, ஒவ்வொரு தரமும் நடக்க மக்கள் வீதிக்கு வாரதும் போராடுறதும் பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்றதும் பிறகு ஆட்சிகள் மாறுவதும் இப்படியான பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் என்ன நடக்குது அப்படி என்பதை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். நாங்கள் இப்போ போறது வந்து இந்த கல்லுண்டாய், காக்கதீவு, அராலி இந்த பகுதிகளை இணையக்கூடிய வீதி. இந்த வீதி இந்த இந்த பக்கமா பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு புகை மூட்டம் ஒன்று கிளம்பி கொண்டிருக்கிறது. இது வந்து இன்றைக்கு நேற்று இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, அவ்வப்போது இப்படி எரிவதும் பிறகு நூற்கப்படுவதும் இப்படியான சிக்கல் நிலைமைகள். இதை அண்டிரக்கூடிய இந்த வான்பரப்புகளை பாருங்கள், அதெல்லாமே வந்து முற்று முழுதாக அந்த புகை மூட்டமாகவே காணப்படுகிறது. இந்த புகை வந்து அள்ளி கொண்டு போய் ஊர்மனைகளை தான் போகும். அப்படி புகைகளை வந்து வரக்கூடிய சிக்கல் நிலைமை என்பது மிக பாரதூரமானது. அன்னைக்கெல்லாம் ஒருக்கா இப்படி சொல்லி இதுல வரைகளை வந்து இந்த வீதியால போக முடியாத அளவுக்கு நிலைமை இருந்தது என்பதுதான் முக்கியமான விஷயம். உளவு இயந்திரங்கள் குப்பைகளை ஏற்றி கொண்டு மாநகர சபையினுடையது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை செல்ல விடாமல் இந்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் மறித்து இந்த பக்கமாக நிறுத்துகிறார்கள்.
இந்த விடயம் தொடர்பிலே மாநகர சபை முதல்வரோடு தொடர்பு கொள்வதற்கு எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வி அடைந்த நிலையில வந்து அவர் தொடர்பு கொள்கிற வரைக்கும் இந்த உளவு இயந்திரங்கள் எதுவுமே இந்த இடத்திலிருந்து அகற்றப்படுவதற்கு இந்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனுமதி அளிக்கவில்லை. எல்லாவற்றையும் மறித்து இந்த வீதிக்கரையாக மாநகர சபையிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய கழிவுகள் எல்லாம் வாகனங்களில் கொண்டு வரப்படுகிறது. அவை அனைத்தையும் இந்த வீதிக்கரை பக்கமாக இப்போது மறித்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியிலே ஏராளமான போலீசார் இப்போது கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இந்த பகுதி மக்கள் தங்களுடைய சுகாதார பிரச்சனையை கருத்தில் கொண்டு எந்தவித வாகனங்களையும் இந்த இடத்திலிருந்து அனுமதிக்கவில்லை. இந்த கழிவகற்றலில் ஒரு முறைமை இருக்கிறது. கழிவகற்றப்படுகிற போது அதை மூடி கொண்டு வந்து அகற்றப்பட வேண்டும் என்ற விடயம். ஆனால் அது எதுவுமே பின்பற்றப்படாமல் இந்த உளவு இயந்திரங்களிலே இந்த குப்பைகள், ஏனைய கழிவுப் பொருட்கள் இந்த பகுதியிலே கொண்டு வந்து கொட்டப்படுகிறது. ஆக வெவ்வேறுபட்ட காவல் நிலையங்களிலிருந்து காவல்துறையினர் இந்த இடங்களுக்கு இப்போது வரவழைக்கப்படுகிறார்கள். கூடிய தீயை அணைப்பதற்காக மாநகர சபையினுடைய நீர் விநியோகிக்கிற வண்டிகள் செல்கிறது.
මේක කොහොමද කෙරෙන්නේ මොකද්ද?
என்ன நடக்குது இதுல?
இதில் எப்படின்னு சொன்னால் மாநகர சபைக்கு டிஎஸ் ஆஃபீஸால் ஒரு அங்கீகாரம் கொடுத்தது. இதில் வந்து கொட்டை உப்பை வந்து தகுந்த முறையில் கொட்டணும்னு சொல்லி அதில் வந்து உக்கக்கூடிய கழிவு மட்டும்தான் கொட்டி அதை திருப்பி வந்து உரம் செய்யணும்னு சொல்லி. இப்போ இவங்கள் என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை சாதகமாக பயன்படுத்தி யாழ் மாநகர சபையில் இருக்கிற உப்பு எல்லாத்தையும் எல்லாத்தையும் உக்கக்கூடிய கழிவு பொழுத்தீன் போத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே கொட்டி போட்டு அதை வந்து ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு வழி இல்லாட்டிக்கு கொளுத்தி விடுறது. இது அநேகமாக வெள்ளிக்கிழமையிலேருந்து சனி ஞாயிறு கொளுத்துறது. இது நாங்கள் பல தடவை சொல்லி இருக்கிறோம். இப்போ கவுன்சில் இல்லாத காலத்தில் ஆணையாளர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். ஆணையாளரும் அதை பற்றி கவனம் எடுக்கல. இப்போ இதை சொல்லி சொல்லி போன வெள்ளிக்கிழமை கொளுத்தினவர் கொளுத்த நாங்கள் வந்து பார்த்து விஷயத்தை சொல்லிட்டு போனாங்க. இது இனி தொடருமா இருந்து சொன்னால் இது வந்து நாங்கள் மறியல் போராட்டத்துக்கு வருவோம். இதில் ஒரு கோர்ட் தீர்ப்பு ஒன்றுக்கு மானிப்பா போலீஸால் போட்டது. அது வந்து இப்படி தான் ஒழுங்குமுறையில் நீங்கள் செய்யணும், எரிக்கக்கூடாது, இலியான் பெருக்கத்தை கட்டுப்படுத்தணும். அந்த நீதிமன்ற தீர்ப்பு கூடி மாநகர சபை வந்து எந்த ஒரு முன்னெடுப்பு செய்கிற நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதால் வந்து இந்த இந்த பகுதி மக்கள் மட்டும் இல்லை, கல்லுண்டை, அங்கால நவாலி, கட்டுடை, சங்கானை, அராலி, மூணு மானிப்பை, தெல்லிப்பளை அப்படியான இடத்துல இப்போ இந்த இன்றைக்கு நேற்று இரவு கொளுத்தப்பட்டது.
இல்ல இங்க இப்படியே வந்து வீட்டுக்கு பார்க்க சொல்லுங்க. இல்லையான வந்து இல்லையான வீட்டுக்கு வந்து பார்க்க
ஓ அப்போ
මානවර සභාව යාපන මානවර සභාව තියෙනවා.
சொல்லுங்க. கலியம்பரம் வந்து அதுக்கெல்லாம் ஊத்துறாங்க. கோயில கலியம்பரம் இருக்குல்ல, அதுக்கே வந்து ஊத்துறாங்க.
යාම පාචල කලින් ඉඳලම මෙයාලා තියෙනවා.
පාරේ වහලා
නෑ, එහෙම තමයි කිව්වේ නේද?
ඒක මේ මෙයාලට කියන්නේ එයාලගේ ඒ දක්වන විරෝධතාවය කර දූෂණය කර ඒක කරගන්න කියන්නේ පාරේ යන වාහන බ්ලොක් වෙන්න තියෙන එක කරගන්න.
இந்த கலியம்பரை கொண்டு வராங்க. அண்ணே
நீங்க இப்போ இதுக்கு என்ன செய்யறதா
வாகனம் மறைக்கல நாங்கள்.
அண்ணே அண்ணே கலியம்பரை கொண்டு வராங்க பாருங்க.
ஐயா திருப்புறாங்க.
கலியம்பரை கொண்டு ஊத்த கொண்டு வந்தாங்க.
ஓ நாங்கள் வாகனம் மறைக்க இல்லை. எங்களுக்கு குப்பை வந்து அங்கே போகக்கூடாது. அதுக்கு இப்போ நாங்கள் நேற்று எரி எரிஞ்சது இந்த குப்பை. மாநகர சபை முதல்வர்லேருந்து ஆணையாளர்லேருந்து உப மேயர் உதவி மேயர்லேருந்து எல்லாருக்கும் அடித்து சொல்லியிருந்தோம். நாங்கள்
இல்லை இல்லை, நான் கேட்குறேன் இப்போ என்னென்னா, இப்போ இதில் என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி.
நாங்கள் ரோட்டு மறைக்கல. ஆக்கள் பொது போக்குவரத்துக்கு பாதிப்பு இல்லை. அவன் குப்பை வந்து உள்ளுக்கு போய் கொட்ட இயலாது. அவன்
මේ කට්ටිය සර් වාහන මේ නතර කරලා එහෙම මොකුත් කරන්නේ නැල්ලු.
டிராக்டர் பாக்குற
අර කුණු ටික විතර අරගෙන ගිහිල්ලා
පාර අවහිර වෙන්න දෙන්නේ.
ஆனா இந்த அதை கொண்டு போகணும் வாசனுங்க, அதுதான் கழிவு.
මේ දාන්න දෙන්නේ නැතුව මේ කට්ටියගේ විරෝධතාවය කරගන්න.
அந்த அதை கொண்டு வராங்க திருப்பி.
என்ன கொண்டு வராங்க, திருப்பி கொண்டு வராங்க.
இங்க அதை கொண்டு போறது கழிவு, டாய்லெட் கழிவு சார் வாசனை.
என்னென்னு சொன்னால் பொது போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க குப்பை போடுறதான் எங்களுக்கு பிரச்சனை. குப்பை போட்டுட்டு அதை கொளுத்துறது.
ஆனா மீதி எடுங்க, அந்த அந்த டிராக்டரை திருப்பி கொண்டு வரதை எடுங்க.
அந்த டிராக்டரை கொண்டு வராங்க,
அது
ஓ
கலியம்பரம் அதுல ஊத்துறாங்க.
டாய்லெட் கழிவா சார்?
அதானே இல்லையானு
அது டாய்லெட் கழிவு திருப்பி கொண்டு வராங்க police எல்லாம் நிக்கண்டு.
මේක සර් මේ වාහන නතර කරලා එහෙම කරලා මේ කට්ටියගේ අදහසක් නෙමෙයි.
அது பிரைவேட் ஆக கொண்டு வந்த கழிவு அது.
මේ කට්ටියට ඕනලු අර කුණු ටික දාලා මේකේ කුණු තියනවලු සර්.
இது வந்து உண்மையாகவே மாநகர சபை
දාන්න එපා කියපු කුණු ටික ගෙනල්ලා මේකේ දාලා කුණු.
ඒක ඒ ඒ.
பிளாக் பண்ண மாட்டோம்.
ரோட் பிளாக் பண்ண அந்த கல்யாணம் பெரிய மருத்துவ என்ன நீங்க அதுவும் பிரைவேட் தானே.
அதை மறைச்சிங்க வாசனை. அது பிரைவேட் பிரைவேட் இது வாசனை. அப்படியே பிடிச்சி police கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் இலியான் முழுக்க பாருங்க. வெள்ளம் வந்தா அப்போ வீட்டுக்குள்ள வாரது இலியான் வாரதானே காரணம்.
ஆ விட்டுட்டு நிக்கிறாங்க முன்னுக்கு.
இலியான வந்து வேற வளவு
அவன் ஓடுறான் ஓடுறான், அவங்கள சாமான் கொண்டு ஓடுறான்.
இது இதை மட்டும் கரைக்காங்க. அந்த கலியம்பரைய மறி
அவங்கள ஏற்றி கொண்டு போங்க.
அவன் அந்த பக்கமா போறான்.
பாருங்களா, காட்டுறேன் நானும் கிட்ட தான் பாரு காட்டுறேன் பாருங்களா. மனத்தை மனம் நிப்பீங்க அதுல. அந்த தண்ணி தான் இங்க வருது, எங்க இருக்கிறது. உங்க வெள்ளம் வந்தா முழு தண்ணி இங்க தான் வருது.
டேய் செல்ல அடிக்கிறா அங்கே யாரா சந்திலாண்டா அடி.
நீங்க சொல்லாங்க, நாங்க இந்த இருக்கிறாங்க தான் தெரியும், எங்களுக்கு தான் தெரியும்.
இந்த ஏரியில வந்து மறைச்சு
தானே வந்து வீட்டை பாருங்க, ஒரு சாப்பாட்டுக்கு இல்லையா எவ்வளோ இல்லையான்னு வந்து பாருங்க.
சரியா, நாங்களும் அங்க சொல்லிடலாம். மாநகர இந்த
இங்கே நாங்களும் இங்கே அஞ்சா அன்று நாள் தொழிலுக்கு தான் போய் வாரோம்.
மாநகர இப்ப புட்டிக்கணும்ண்ணே அது இந்த இது இந்த இதுக்குள்ள
மீன் பிடிக்கிற தொழிலுக்கு தான் போய் வாரோம்.
அதை பறிக்க பண்ணணுமா விட்டுட்டீங்க நீங்க புளியா.
குறைக்கிறது.
இன்று நாங்கள் மாநகர சபையால் கொண்டு வரப்படும் கழிவுகளை, பிளாஸ்டிக் கழிவு மற்றும் உக்கக்கூடிய கழிவுகளை நாங்கள் வாகனத்திலே அவர்களுடைய வாகனங்களை வழிமறித்திருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் எமது பிரதேசத்திலே கொட்டப்படுகின்ற கழிவுகள் வந்து எந்த ஒரு பிரித்து அதனுடைய வ வகைப்படுத்தலின்றி ஏனோ தானோ ஒன்று அப்படியே கொண்டு வந்து கொட்டுவதன் காரணமாக அதனை வகையீடு செய்வதற்கு மாற்று வழி இல்லாமல் ஒவ்வொரு கிழமையும் அதனை எரித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் மாற்று வழியாக நீங்கள் ஏதாவது பயன்படுத்துங்கள் என்று மாநகர சபை முதல்வரிடமும் எமது வலிதன்மேற்கு பிரதேச தவிசாளரிடம் கூறியிருந்தோம். ஆனால் அதற்கு எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் அவர்கள் தான் தோன்றித்தனமாக யாழ் மாநகர சபையில் வாழுகின்ற மக்கள் தான் மக்கள், மற்ற வலிதன்மேற்கிலே வாழுகின்ற மக்கள் பேய்கள் என்ற வகையிலே இந்த குப்பைகளை கொட்டுவதும் அதனை எரிப்பதுமாக ஒவ்வொரு முறையும் அதை செய்து வந்தார்கள். அதனை நாங்கள் சாத்வீக வழியிலே அவர்களுடன் நேரடியாக சென்று கூட கூறியிருந்தோம். அதற்கு எந்த ஒரு முனைப்பான முன்னெடுப்புகளையும் செய்யாத காரணத்தினால் நாங்கள் இன்று இந்த டிராக்டர்களை மறித்திருக்கிறோம். இதிலே முக்கிய விடயமாக நேற்று நாலு மணியளவில் இந்த தீ பற்றியது. அதன் அதன் தொடர்ச்சியாக நாங்கள் பல ஊடகங்களின் ஊடாக அறிந்து நாங்கள் அந்த சென்ற அந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டிருந்தோம். அது அதற்கு பிற்பாடாக யாழ் மாநகர சபை முதல்வர், துணை முதல்வர் மற்றும் நமது வலிதன்மேற்கு பிரதேச தவிசாளருடன் தொடர்பு கொண்டிருந்தோம். அவர்கள் இந்த இப்போது வரையும் இந்த இடத்துக்கு வருகை தந்து அது சம்பந்தமான கள விஜயத்தை மேற்கொண்டு பார்வையிடவில்லை. இதன் காரணமாகத்தான் நாங்கள் இந்த டிராக்டர்களை மறித்திருக்கிறோம். இதிலே உண்மையான விடயம் நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. அதை வந்து சரியான வகையிலே நீங்கள் உட்கக்கூடிய கழிவுகளை மட்டும்தான் போட வேண்டும் என்று சொல்லி, ஆனால் அதை மீறியும் வகை தொகையின்றி ஆஸ்பத்திரி கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் அனைத்து கழிவுகளையும் கொண்டு வந்து வகை தொகையின்றி கொட்டி இருக்கிறார்கள். அதுக்கு அதிகாரிகளும் துணை போகிறார்கள். எவ்வாறு என்று சொன்னால் அவர்களால் கொடுக்கப்படுகின்ற அறிக்கைகள் வந்து இங்கே சரியான முறையிலே நாங்கள் செய்கின்றோம் என்ற அறிக்கைகளையும் கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கு அதிகாரிகளும் துணை போகின்றார்கள். இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு நாங்கள் தொடர்ந்து இந்த குப்பை போடுவதை நிறுத்துவதற்கு தான் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த குப்பையால் எரி எரி எரியூட்டப்படுகின்ற புகை வந்து கட்டுடை, மானிப்பாய், சங்கானை போன்ற எல்லா பிரதேசங்களுக்கும் இந்த புகை சென்று மக்களுடைய ஒரு சுகாதாரத்தை பாதிக்கின்ற வகையிலே இடம்பெறுகிறது. இந்த சுகாதாரம் வந்து பிரதேச சபையாக இருந்தாலும் மாநகர சபையாக இருந்தாலும் மக்களுடைய சுகாதார நிலை முக்கிய ஒரு அங்கமாகத்தான் அதை பார்க்கிறார்கள். ஆனால் அவ்வாறு எந்த ஒரு நடவடிக்கையும் செய்வதாக எங்களுக்கு தெரியவில்லை. இதனால் மக்களுடன் சேர்ந்து நாம் இந்த மறியல் போராட்டத்தினை இன்று ஆரம்பித்திருக்கிறோம்.
எவ்வளவு காலம் எரியுது, ஏன் இப்படி எரிக்கணும்?
இந்த குப்பை வந்து இருபது வருடங்களுக்கு மேலாக போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன விதத்திலேன்னு சொன்னால் அவர்களை அதை பங்கீடு பார்த்து அதை உட்கக்கூடிய கழிவுகளை தாங்கள் வெளியெடுத்து இயற்கை உரம் தயாரிப்பதாகத்தான் கூறுவார்கள். ஆனால் அது இயற்கை உரம் தயாரிப்பதற்கு அவர்களுக்கு ஆளணி பற்றாக்குறை அல்லது வளங்கள் காண தெரியாது. அதன் காரணமாக அதை வந்து வெள்ளிக்கிழமை இரவு கொளுத்த தொடங்குவார்கள். சனி ஞாயிறு அப்படி தொடர்ந்து திங்கக்கிழமை அணைக்க அணைத்திடுவார்கள். முழுவதும் எரிந்து முடிந்த பிறகு அணைத்திடுவார்கள். அப்போ இதை வந்து மாநகர சபை முதல்வரோ அல்லது சம்பந்தப்பட்ட வலிதன்மைக்கு பிரிய சபையோ தவிசாளர் வந்து எங்களுக்கு உறுதிமொழி ஒன்றை தரும் பட்சத்தில் நாங்கள் இதற்கான வழிவகை கலந்து ஆலோசித்து முடிவெடுப்போம். ஆனால் அதுவரையும் இந்த குப்பையை நாங்கள் பறிப்பதற்கு இடமளிக்க மாட்டோம்.
தவிசாளர் வந்து இந்த களத்துக்கு வராததுக்கான காரணம் என்ன?
அது தெரியவில்லை. நான் இரவு தொடர்பு கொண்டு அவருடன் கதைத்திருந்தேன். இப்படி எங்களுடைய பிரதேசத்திலே இப்படி மாநகர சபையினுடைய குப்பைகள் எரிக்கப்படுகின்றது என்று. ஆனால் அவர் சொல்லியிருந்தார், அப்படியே நான் வாரேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அது சம்பந்தமாக இன்னும் வந்து அவர் தொடர்பு கொள்ளவும் இல்லை. அவர் வந்து பார்வையிட்டதாகவும் எனக்கு தெரியாது.
நான் கல்லுண்டாய் குடியிருப்பு தலைவர். இங்கே வந்து கல்லுண்டாயில் குப்பையில் கொண்டு வந்து அண்ணா இப்போ இத்தனை வருஷமாக கொட்டி கொண்டிருக்கணும். அதுக்கு பிறகு பிரதேச சபை நாங்கள் குடியிருப்பு தந்தா பிறகு பிரதேச சபையால் ஒரு மூன்று வருஷத்துக்கு பிறகு பிரதேச சபை ஒரு குப்பை இதை கொண்டு வந்து போட்டு அதில் சுத்திகரிக்கிற மீள் சுழற்சின்னு சொல்லி அதில் குப்பையில் போட்டு ஆஸ்பத்திரி கழிவுகள்லேருந்து சகலத்தையும் போடுறாங்க. சும்மா சொல்கிற மீள் சுழற்சின்னா அங்கே மீள் சுழற்சியே நடந்தது கிடையாது. அதை விட போன முறை ஒருங்கிணைப்பு குழுவில் கதைச்சு நாங்கள் இந்த டிராக்டர்கள் மூடாமல் கொண்டு போயினோம், ஆட்களுக்கு பறக்குதுண்டு விஷயங்களை நாங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு எடுத்து சொல்லிக்க அவர் உடனடியாக ஆர்டர் போட்டவர் போலீஸுக்கு உடனே மூடி கொண்டு போகாதெல்லாம் கைது பண்ண சொல்லி இன்றைக்கு வரைக்கும் அது நடக்கல. ஆனால் இவங்க கொளுத்துறாங்க. கொளுத்தே கண்ணா என்னது சுவாசம் காற்று பழத்துக்கு எங்களுக்கு தான் சுவாசத்துக்கு வருது. அதால் எங்களால் சுவாசிக்கலாம் கிடக்கு. அதால் வீடியோ எடுத்து நான் தான் நேற்று போட்டிருந்தேன் நான் அவைகளுக்கு. ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு. ஆஸ்பத்திரி கழிவு இவங்கள் சொல்கிற மாதிரிக்கு குப்பைகளோ சோப்பின் பேக்களோ இல்லை. ஆஸ்பத்திரியின் வார கழிவுகள் ஊசிகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. நான் படம் எடுத்து வச்சுக்கிறேன்னு இதில் கொடுக்குறேன், நீங்கள் அந்த படங்களை போடுவீங்கன்னு தானே பாருங்கள். முழுக்க முழுக்க ஆஸ்பத்திரி கழிவுகள், மாட்டுத் தோலுகள், மாட்டெலும்புகள், டொய்லெட் கழிவுகள் எல்லாவற்றையும் இதுக்கு கொண்டு வந்து போடுறதால மக்கள் வாழையெல்லாம் கிடக்குது. இதுக்கு குடியிருப்பையும் தந்து போட்டு இதையும் கொண்டு வந்து இதுக்க போட்டு மக்களுக்கு சரியான நோய் துன்பங்கள் சிரங்குகள். அங்கே எங்களோட ஊருக்கு ஒரு பிள்ளைக்கு அந்த இடத்துல இருக்க நான் குழந்தை பிறந்த ஒரு ஆறு மாதத்தில் மிசியால் எழுதி கொடுக்கப்பட்டது என்னென்னா இந்த ஊருக்கு இருக்கலாது அவக்கு என்று சொல்லி அந்த காட்டில் எழுதி கொடுத்தது. நீங்கள் வேறு இடத்துக்கு அந்த புள்ளையை கொண்டு போங்க, இங்கே இல்லையாண்டா உறுதி தர மாட்டேன்னு நிற்கிறாங்க. இங்கே அந்த பிரச்சனை சனங்கள் இங்கே இருக்குது. க கஷ்டத்தில் வீடுகள் இல்லாத கஷ்டங்கள் அதுகளால் இங்கே இருக்குது. இது ஒரு பழிக்கு கொண்டு வந்து அரசாங்க உத்தியோகத்தர் சரியான இதுக்கு நாங்கள் எத்தனையோ தரம் அறிவிச்சிட்டோம். ஜிஏலேருந்து எல்லாருக்குமே அறிவிச்சிட்டோம். ஒரு தரம் இதை கண்டுகொள்றதும் இல்லை, நடவடிக்கை எடுக்கிறதும் இல்லை. இதாவது முரண்பட்ட அரசாங்க உத்தியோகத்தர் ரெண்டு கொண்டு அடைக்கிறதான் இல்லை. இதை இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வரணும் நான் ஏன் எரிக்கணும்டானா அந்த குப்பையை எரித்து அந்த மறைக்கணும் தங்கண்ட இதுகளை, அந்த ஆஸ்பத்திரி கழிவுகள் அதுகளை மறைக்கணும்.
ஏன் எரிக்கணும்?
கேட்டோன்னே ச என்ன நேற்றும் நான் தவிசாளருக்கு போன எடுத்தேன். போனதுக்கு கேட்டோம் அண்ணா இப்படி எரியுதண்ணா அவருக்கு வந்து பாருங்கன்னு சொல்லி அவர் சொன்னார் என்னண்டா அது தானா எரியுதான்னு சொல்கிறாங்க தம்பி. எனக்கு விளங்கல, தானா எரியுதாண்டா என்னண்டு எனக்கு விளங்கல. அது சம்மந்தமாக நாங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் என்னண்டா ஆட்கள் எரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை விட இன்னும் ஒரு பிரச்சனை அங்கே நடக்குது, மாடுகள் சாகுது. என்னென்னு சொல்கிறான்னு சொன்னால் ஒரு சொப்பின் பேக்க போத்துல ஓடுகளும் போடுவாங்க, வாழைப்பழத்தோள்கள் மாம்பழத்தோள்களையும் போடுவாங்க. மாடு ரெண்டு ஆட்டாட்டும் ஆட்டினோடனே அது கொட்டணை இல்லைன்னா சொப்பின் பேக்கோட சேர்த்து மாடு தின்னுது. இது நிறைய பேர் மாடு நவாலி ஆக்கள் மாணிக்க ஆக்கள் ஆடுகள்லாம் இங்கே கல்லுண்டாய் தான் மேய வர்றது. அதில் அதுகளை சாப்பிட்டு கன மாடுகள் வா வாயால் சித்தம் வந்து வயிறுகள் பிரிஞ்சு. அதை விட இவங்க மானசவர் டை டிராக்டர் டிரைவர் மேரில் ஒரு இது ஒன்று இருக்குது. அது police உத்தியோகத்தர் தான் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். வார வழியிலேயே கோஆப்ரேஷன் ஒன்று இருக்குது.
அந்த டிராக்டர்களை நீங்கள் கூ கூடுதலாக பதினோரு மணியில இருந்து பாருங்க, அந்த டிராக்டர் எல்லாம் கோஆப்ரேஷன் வாசலில் நிற்கும் ஒரு அஞ்சாறு டிராக்டர் லைனில். நான் அதை ரெண்டு மூணு தரம் போலீஸ்லேயும் போய் காய்ச்சிக்கிறேன், கதைக்கிற மீட்டிங்கள் எல்லாம் காய்ச்சிக்கிறேன். இப்படி டிராக்டர் டிரைவர் மாதிரி மா மாநசபக்காரங்கிற ஜிஎஸ் ஆஃபீஸில் மீட்டிங்குக்கு வர கூட நான் அதை எடுத்து சொன்னேன். நான் இப்படி இவையல் செய்யணும், அதை போல் நீங்கள் அதை இது பண்ணுங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை அதை நாங்களெல்லாம் பார்க்குறோம். நான் அது சொன்ன நான் நிறைய தரம் கண்டிருக்கிறேன். அதில் ஆதாரங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. இதில் அந்த கோஆப்ரேஷன் அடியில் டிராக்டரை கொண்டு வந்து விட்டுட்டு கல்லுகளை வாங்கி கொண்டு போகிறது, இல்லை இந்த அந்த கோஆப்ரேஷன்லேயே தண்ணி அடிச்சுட்டு போகிறது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இவை பெருகில வந்து ஆக்சிடென்ட்களை ஏற்படுத்தினோம். வாகனம் மாடுகள் குறுக்க வரைக்க மாடுகள் அடிக்கணும், ஆக்களை அடிக்கிறது, அப்படியான பிரச்சனைகள் போகுது. அதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு வரணுமெண்டு
மாநசபை சொல்லிக்க என்ன செய்யணும்? இதுக்கு
அவை சொல்லிக்கன்னா எங்களுக்கு அது எதிரான இதைத்தான் சொல்லினமே தவிர இதை செய்கிற தீர்வு திட்டத்தை சொல்லினோம் இல்லை. போன மட்டும் அப்படி ஒன்று நடக்கல, அப்படி ஒன்று நடக்கல. நான் கேட்டேன் என்ன, அந்த குப்பைப்பட்டிக்கு வந்து இதே சொல்லினா ஊராக்கள் போய் கொளுத்திட்டு வரணும்னு ஒரு தகவலை சொன்னாவா நான் கதை கேட்க. அப்போ நான் சொன்னேன், குப்பைப்பட்டி அடி வந்து சுற்றி வழி கொண்ட இடம், அதில் நீங்கள் கேமரா பூட்டினாலே தெரியுமா உள்ளுக்கு வாரானன்றதை. ஏன் நீங்கள் அதை பூட்டாமல் இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு அவள் ஒரு பதிலும் சொல்ல இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த வெளிக்கொண்ட இடத்துல இங்கேருந்து நியாயமான தூரத்துக்கு சிசிடிவி கேமரா எடுக்கும். அப்போ நான் சொன்னேன், அந்த நெட்டுகளை வடிவா நீங்கள் புனரமைச்சு போட்டு நீங்கள் கேமரா போட்டுங்க, ஒரு தரம் வந்து உள்ள வெட்டி போட்டு உள்ளுக்கு வர மாட்டாங்கன்னு சொல்ல அவள் சொல்கிறா அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு சடையினமே தவிர அதுக்கு இந்த நிரந்தர முடிவுகள் எதுவுமே அவள் சொன்னது கிடையாது. அதுக்கு ச ச இது நான் இந்த கூட்டம் நடக்க உத்தியோகத்தர் டிஎஸ் ஆஃபீஸால் ஆட்கள் இருந்தவ நீங்கள் வேணுமெண்டா அவையிட்ட கேட்கலாம். நாங்கள் இந்த மீட்டிங்கில் எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறோம்.
வீடுகளில் இருக்கிற சிரமமாக இருக்கு.
சரியான சிரமம் என்ன இலியான் வருது என்ன, அதை விட நோய், மழை மழை வந்தால் அதால் நோய். மற்றது இந்த பிரேசவேண்ட போட்டிருக்கிற ஷொப்பிங் பேக் கழிவுகளை நீங்கள் போய் இருக்க வீடியோ எடுக்கலாம். அப்படியே வந்து எங்களோட ஊரோட அண்டிய ஒரு பகுதியில் இருக்குது. நீங்கள் சரி செய்கிறீங்க, அது பரவாயில்ல, கொஞ்சம் உயர்த்தி ஒரு அணைக்கட்டை கட்டி சுத்து மதில்களை கட்டி செய்தாலும் ஓரளவு பரவாயில்ல. இது த மழை வந்தோடனே தண்ணி முழுக்க எங்கட குடியிருப்புக்காரன் வருது.
காவல்துறையினர் உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
இது வந்து மாநகர சபையிலேருந்து கொண்டு வர குப்பை எங்கிற இடத்துல தான் அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கு.
ආ ආ
அதன்படி உப்பக்கூடிய கழிவை மட்டும்தான் போட சொல்லி சொல்லிட்டு இவங்க எல்லா குப்பையும் கொண்டு வந்து
ආ මේකට මානව සභාවේ වෙන කොණ්ඩි කොලස මේක වෙන් කරලා තියෙන අර මේ දිර දිරවන මේක තියෙන කුණු තියෙන අන්න ඒක ඇතුලේ දාන්න තියෙන්නේ. ඒ ඒක මේ කට්ටිය ආන්න නැතුව මේ එම කුණු මෙතන ගෙනලා දානවා. ඔව්.
இது வந்து இப்போ பெரிய லோட் கணக்கை வந்து ஒரு நாளைக்கு அறுபது லோட்டுக்கு மேலால ஓடுது.
මේ ආ
இந்த அறுபது லோட்டில் வந்து இப்போ அறுநூறு லோட் அப்படி வந்தாங்க. மா குப்பை டிராக்டர் போகலாம் வந்தோன்னு
දැන් දැනට මේ ට්‍රැක්ටර් ටික යවන්න කියන්නේ. ඊට පස්සේ මේ ඊට පස්සේ සභාවත් එක්ක හරි කතා කරලා මොනවා කරලා මෙයාලා කරන උද්ඝෝෂණයක් පැත්තෙලා කරන් කියන වාහන ටික යවන්න.
සභාවට කියලා.
இப்போ அந்த டிராக்டர் அனுப்பட்டான்.
වාහන.
இன்றைக்கு மட்டும் சொல்லிட்டான். பெஞ்ச மாநகர சபையிட்ட இப்போ நாங்கள் மேயிட்ட கதைச்சிட்டு அதுக்கு ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை எடுத்து அதுக்கு பிறகு செய்கிற எப்படி செய்யலாம்.
இது இன்றைக்கு மட்டும் செய்யலையா, நாங்கள் இது வந்து இப்போ ஒரு அஞ்சாவது தடவையாக செய்கிறோம். ஆனால்
මේක අද විතර නෙවෙයි මේක පස්වෙනි පාරු කරන්නේ. හරි.
හරි ඒක තමයි ඒක නගර සභාවත් එක්ක කතා කරලා විසඳුමකට එන්න ඕනේ. මේ වාහන නතර
මේ කෙරෙන්න අප වාහන දැන් வந்து சரி வராது. ஏன்னா குப்பை போகிறதுக்கு இருக்கிறதுல ஒதுக்கியிருக்காங்க.
ஒதுக்கி இருக்கிறாங்க. சரி, இப்போ மாநகர சபையில் இருக்கிற குப்பையை எடுத்துக்கொண்டு வந்து அந்த மக்களுக்கு சுகாதாரத்தை கொடுத்துட்டு எங்களோட கிராமத்தில் வாழ்கிற மக்கள் சுகாதாரம் இல்லாம வாழலாம் தானே நாங்கள்.
ඒක සර් මානස සභාවේ කතා කරලා තියෙනවලු. කලිනුත් කිව්වා. ඒ වුණාට කට්ටිය අර වෙන පැත්තෙන් ඉඳන් කුණු ටික ගන්න මෙතන දැම්මාද මෙතන දැන් කට්ටිය ලෙඩ වෙනවලු.
இப்போ மாநகர சபை முதல்வர் இந்த பிரச்சனை சம்பந்தமாக
ඒක තමයි දැන් මේ ට්‍රැක්ටර් නතර කරන් ඉන්න බෑනේ මේක සින්දුවක් තියෙනවා.
අර නිකන් විදිහට
இது ஆகணும். அவங்க இந்த இடத்துக்கு வரணும், முதல்வர் வரணும். அவங்க இப்போ நடந்து இப்போ
ඒක මානව සභාවට බෑ ඒක.
හරි ඉතින් නම් කියන්නේ මේක දැනට යවන්න කියලා.
இப்போ நடந்து பதினெட்டு மணத்தியாளுக்கு கூட
මේ වාහන නතර කරන් ඉන්න බෑ කියන්නේ.
இல்லை, அதை விட அண்ணா இப்போ குப்பை கூடினா எரிக்கணும், பிறகு நூக்கினோம், பிறகு எரிக்கணும், பிறகு இந்த நேற்று நைட்லாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கே கட்டுட வரையும் போக வருது.
இப்போ
மாணிப்பா
ඊයේ
கிராமத்துக்குள்ள வந்து
வானத்தை பாருங்க,
රෑ සර් මේ කුණු ගොඩ වෙච්ච ඉඳ ගිනි තියලා ඊට පස්සේ සෑරම අර දුම වල තිබ්බලු. ඒක කට්ටිය බොහොම අපහසුතාවයේ හිටියලු මේක මේ
இப்போ ஊருக்குள்ள வந்து பாருங்க, எங்களோட மானிப்பா போலீஸுக்குள்ள விழுந்துருக்கு.
குப்பையை கொண்டு வந்து போட்டுட்டு கூட வரைக்கும் கொளுத்தினோம், பிறகு திருப்பி அது குறையுது, திருப்பி கொளுத்தினோம், குறையுது. இந்த நேற்று வந்து ஃபோன் அடிச்சு கொண்டிருக்கிறோம், ட்ரை பண்ணவே முடியலை கண்டக்ட் பண்ணது.
ඩ්‍රයිවර්ලා ආරේ ඉතින් ඊයේ
அந்த பின்னுக்குள்ள டிராக்டர் சரியான மனம் இந்த பின்னுக்கு நிற்கிது.
முதல்ல ஒருக்கா போராட்டம் செய்த சார் பேட்ச் வந்து பார்த்து இப்படி இப்படி கொஞ்சம் கொளுத்தக்கூடாண்ட ஓடரும் போட்டிருக்கிறா. அதே
அதை விட வந்து
ගිය පාර ඇවිල්ලා ජජ්ජුත් බල්ලා කියලා මේක ගිනි තියන්න එපා. ඒ මේ දිරවන පොර වෙනම
ඒක ඒක දැන් මේ නගර සභාව නේද?
ඕන
அதை விட அதை விட வந்து
නගර සභාවත් එක්ක කතා කරලා විසඳුමක් ගන්නවා නම් මේක විසඳුමක් නෙමෙයිනේ.
நகரசபாவு இதுல வந்து அவங்களுக்கு எந்த வித ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் ஆசை இல்லை. இதை தொடர்ந்து செய்யறதான் அவங்களோட திட்டம். இப்போ நகரசபா அதுலேயே ஒரு அக்கறை கொண்ட நகரசபான்னு சொன்னா இத்தனை பதினெட்டு மடத்தியாலம் இப்போ எரிஞ்சு இப்போ வந்திருக்கணும் இங்கே.
ඒක සර් මේක මේ ගිනි කන්ද තියලා දැන් පැය දහඅටකට වැඩ එනවලු. ඒ තාමත් කිසිම විසඳුමක් දීලා නැහැ ඊයේ රෑ.
ඊයේ රෑ ඇවිල්ලා නිව්වනේ.
ඔව් නේද යාර නෙරුපම් අනචදේ.
වතුර ගහලා ගැහුවනේ.
அவதான்
நினைச்சது அவங்க தான். ஆனால் அணையாது.
நாங்கள் நாங்கள் நைட்டு வந்துட்டோம். நான் மாச உறுப்பினர் தான். மேலே இப்போ நான் தான் வந்தேன். ராத்திரியும் வந்தேன்னு நினைக்கிறாங்க. இப்பயும் எங்களுக்கு கோல் வந்தது எரியுதுன்னு சொல்லி இப்போ இப்போ வருது. இப்போ பவுசர் வந்தவன்றது அணைக்கிறதுக்கு என்னென்னு பக்கத்தில் நான் இப்போ தான் பாரு.
ஆனா அதை என்னண்டு எரியுதாண்டு
அதுதான் இது வந்து இப்போ நாங்கள் இப்போ தான்
எங்களுக்கு எரிகிறது அணைக்கிறது பிரச்சனை இல்லை.
இல்ல அதை விட அதை விட மயூரண்ணா, அதை விட இன்னொரு என்னன்னா, இது வந்து கோர்ட்ஸ்ல
அண்ணா அண்ணா பாருங்க பாருங்க என்னண்டு எரியுதுன்றது சொல்லுங்க இருக்கா.
அதான்
போட்ட ஒரு விஷயம்.
அண்ணா
அது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாருங்க.
நாங்கள் இப்போ
இதை வந்து குப்பை கொண்டு வரைகளை வந்து இதை மூடி கொண்டு வரதுக்கு ஒரு முறை இருக்குது, கல்லு மண் கொண்டு வரைக்கும் ஒரு முறை இருக்குது.
மூடிக்கொண்டு அன்னைக்கு அண்ணா அன்னைக்கு ஓர்டர் போட்டால் தானே நான் ஒரு முறை குப்பையில சார்.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாக்குறீங்களா? இப்ப
நாங்கள் ஒரு
அன்னைக்கு ஒரு முறை குப்பையில ஓர்டர் போட்டார் ஏழு பேர்
வாரீங்களா? கிளறி பாப்போம், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கிளறி பாப்போம் வாங்க.
அந்த பின் டிராக்டர்ல சரியான மனம்.
அவர் அது அதை விட சொல்லப்பட்டிருக்கு, உக்க
சரியான மேடம்
அண்ணா
நான் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு
கூடியதை மட்டும் தான் கொண்டு வந்து போட சொல்லி.
මේක මේක සර්
உங்களோட எங்களை கதையில
விஷயம் சொல்ல வரேன். இல்லை ஒரு கதையை நிமிஷம்
பாருங்க பாருங்க, அவர் சொல்லட்டும் அவர் சொல்லட்டும்.
முதல்வரை அடிச்சு வர சொல்லுங்க, முதல்வரை வர சொல்லுங்க.
මේ මේක සර් කියලා දිනවල සර් උසාවියම කියලා දිනවලු මේක කුණු දානවා කුණු කුණු දේ දාන්න කිව්වලු.
ஓ
මේකෙන් සර් ඒකම කිසිම පිළිවෙලක් නෑලු.
ஆமாம்மா.
තියෙන දේ සේරම කුණු වෙච්ච සේරම ගෙනලා දානවලු.
ஓ
ඒ නිසා මෙතන කට්ටිය ඔක්කොම ලෙඩ වෙනවලු මෙතන.
சார். இப்போ இப்போ சார்
வேணுமெண்டா வர சொல்லுங்க, நாங்க இப்ப கிளறி பாப்போம், இப்ப கிளறி பாப்போம்.
என்னென்ன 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 சொன்னா சார்?
இல்ல இப்ப கிளறி பாப்போம். இதை
இப்போ இந்த இது வந்து நாங்கள்
அழைச்சி பேசுறேன்.
அதுல வந்து எத்தனை ஹாஸ்பிட்டல் கழிவு இருக்குன்னு உள்ளே பாத்துனீங்களா?
இப்போதான் ஆட்சி ஆட்சி அமைச்ச நாங்கள்
இது பூவா உள்ள மாணிப்பா வரையும் பாருங்க, உங்களோட ஸ்டேஷனுக்கு தான் பெறுவாங்க. மே வானத்தை பாருங்க எப்படி கிடக்கண்டு.
இப்போதான் ஆட்சி அமைச்சது. ஆட்சி அமைச்ச முதல் நாள்ல இருந்தே எரியுது. இது நாசகார செயல் இல்லை. நாசகார என்ன செயல்? நாங்கள் என்ன கொடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் நாங்கள் வந்து ஓ
இல்ல அது சரி, என்ன உங்களோட நாங்க சண்டை பிடிக்கவே இல்லை. இதுல விஷயம் என்ன, கொளுத்தியும் கிடக்கு, ஆஸ்பத்திரி கழிவு கிடக்கு, இதை வந்து பிரிச்சு போட்டு கொண்டு வந்து போடுங்க.
ஐயா நாசகார செயலன்றா
இல்லை, இது ஹாஸ்பிட்டல் கழிவு இல்லை இதுல.
அது வாங்க, நான் நேரா காட்டுறேன், நேரா
அண்ணே
ஓ
காட்டுறேன் வாங்க.
ஒரு நிமிஷம் பாருங்க.
ஆ
நாசகார செயலண்டா உங்களோட ஆட்சி அமைக்க கொளுத்து போடையில ஆணையாளர்கிட்ட செயல்பாட்டில் இருக்கும்போதே கொளுத்து தான் படுது. அப்போ அது என்ன நாச நாசகார
அதை நாங்கள் இதுக்குரிய சகல விஷயமும் அந்த டிசிசி மீட்டிங்ல ஓடி நான் இது சம்மந்தமா கதைச்சு நாங்கள்.
அண்ணா வெள்ளிக்கிழமை அண்ணா இப்படி கேளுங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பின்னேரம் கொளுத்துப்படும்,
නෑ
டிசிசி மீட்டிங் போன கிழமை நடந்த டிசிசி மீட்டிங்ல கதைச்சு நாங்கள்.
திங்கக்கிழமை நூறு படம். இது என்ன நாச அரசியல்?
ஆனால் டிசிசி சண்டிலிப்பாயில வரவே இல்லையா நீங்கள்?
இது இப்படியான விஷயம் நடக்குதுன்னு சொல்லி கதைச்சு நாங்கள். அதுக்கு
சண்டிலிப்பா டிசிசி மீட்டிங் வரவே இல்லை நீங்கள்.
நாங்கள் Jaffna டிசிசி மீட்டிங் அப்போ சரியோ இல்லை, இது எங்களுக்கு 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 அறிவிக்க இல்லை.
இதுக்கு அறிவித்து தானே உங்களுக்கு சண்டிலிப்பாயில? இது சண்டிலிப்பா டிவிஷனுக்கு தானே என்ன?
நாங்கள் அறிவிச்ச மீட்டிங் போகிறோம்.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் நாசகார செய்யறண்டா நாங்கள் எந்த பண்ணல.
ஆனால் உங்களுக்கு நாங்கள் சிறந்த தீர்வு நாங்கள் தருவோம். என்ன சொன்னால் நாங்கள் வந்து நாங்கள் உங்க உங்களை இது பண்ணுறதுக்காக நாங்கள் வேற இல்லை.
நீங்கள் எங்களுக்கு மாநகர சபை முதல்வர் இங்கே வந்து தந்தா தான் நாங்கள் ஆணையை தரணும்.
அதான் நாங்கள் இப்போ மாநகர சபை முதல் வாரத்துக்குரிய உங்களுக்கு வரணுமெண்டா வர வரலாம், பிரச்சனை இல்லை.
வரணும் வரணும் வரணும்
வர சொல்லுங்க.
ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறபடியாக அவன் வர இல்லை.
வரணும்.
அவர் கொஞ்சம் பீசிங் பிரச்சனை இருந்தபடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். இந்த துவக்கிலையும் வேற இல்லை இல்லை சரி, ஓகே, சரி.
ஆனா இந்த சனத்தை பாருங்க, ஒவ்வொரு நாளும் வீசிங்க இருக்கு. இந்த சனத்தை பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மேயருக்கு ஒரு நாள் வீசிங்கண்டான்னு இந்த சனத்தை வந்து பாருங்க முதல்.
நாங்கள் உங்களுக்குரிய நாங்கள் உங்களுக்குரிய தீர்வு தருவோம்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இந்த சனம் என்னத்தை சாப்பிடுது? அந்த நின்று அண்ணா வாங்க வீட்டோடய காட்டுறேன்.
சரியோ, நாங்கள் தீர்வு தர மாட்டோம்னு சொல்லல.
சாப்பாட்டுக்கா இல்லையான் இருக்குது,
இதுக்குரிய விஷயங்கள்
நீங்க என்ன தீர்வு
சாப்பாட்டுக்கா இல்லையான் இருக்குது. இது என்னடா
நாங்கள் ஆட்சி
தருவீங்கன்னு
மனிதாபிமான பிரச்சனை?
அமைச்ச உடனே நாங்கள் வந்து இதில் வந்து என்ன சொன்ன அந்த என்ன சொல்ல சுகாதாரமான ஒரு நகரம் உருவாக்குற திட்டமாக தான் நாங்கள்
ஆ, ஒரு ஆளுக்கு வீசிங்கன்னா தான் பிரச்சனையா?
உருக்கு உருவாக்குறீங்க.
நாங்கள் இல்லை
அண்ணா சொல்லுங்க அண்ணா, உங்க
எங்க உருவாக்குறீங்க?
நாங்கள் கதை
உங்களோட பிரச்சனை.
இல்ல எங்க உருவாக்குறீங்க சொல்லுங்க அண்ணா, எங்க உருவாக்குறீங்க?
கதைச்ச நாங்கள் கதைச்ச உடனே செய்யலாதானே ஒரு விஷயம், சரிதானே?
மாநகர சபைக்கு உருவாக்குறீங்க. ஆனா எங்கட மருத்துவ பிரதேச
அண்ணா நீங்க
இல்ல இல்ல
அதுக்கு வந்து
உருவாக்குற இல்ல,
உங்களோட உங்களோட பக்கம் தான்
ஆ-
ஆக குறைஞ்சது ஆக அண்ணா ஒரு விஷயம், ஆக குறைஞ்சது நீதிமன்றம் சொன்னது மூடி போட்டு கொண்டு வாங்க.
இல்லை. நாங்கள் உங்களுக்குரிய
மூடி போட்டு கொண்டு வந்துக்கிறீங்க. உத கிளறு உத கிளறு இல்ல இல்ல எப்ப
அதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம்
ஏன் ஏன்
அண்ணா ஒரு வேலை போடுறதுக்கு எத்தனை நாள்
ஐயா, சரியா? நாங்கள் எடுக்கிறோம்.
பண்றோம்?
என்ன நடவடிக்கை? ஒரு வேலை போடுறது அண்ணா உத கிளறு வாங்க, உதுக்குள்ள என்ன நடக்கணும் பாப்போம் வாங்க.
ஓ, நாங்கள் செய்யறோம் தானே சொல்றோம்.
இப்ப குப்பை மட்டும் நடக்கணும் பாப்போம் பாருங்க.
සිංහල පුළුවන්ද?
படிக்கிறதானே ஓ ஓ நான் சொல்றேன்.
ඔයා නගර සභාවද? ඔයා කවුද?
ராதேசா.
මේ ප්‍රදේශ මන්ත්‍රී.
සිංහල පුළුවන්ද?